சக்தி வாய்ந்தவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுனால காரிய வெற்றிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். காதலர் இதை நீங்கள் செய்து தருவீர்கள் என்று ஆவலுடன் எதிர்பார்த்திருப்பார். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் பந்தங்களுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளால அனைவரும் நலமா இருப்பீங்க நான் நம்புறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே பேராதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் இனிமையான இறைவனின் பரிபூர்ண அருளை வாழ்வில் பெற்று சிறந்து விளங்கிட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் wish you many more happy returns of the day friends. Happy birthday. இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமிங்க, கோகுலாஷ்டமி தினம். இன்றைய தினம் கிருஷ்ணர் அவதரித்த திருநாளுங்க. இன்றைக்கு கண்ணனாக கிருஷ்ணர் வந்து அவதரித்த திருநாள் இன்றைய தினம். மேலும் கார்த்திகை விரதம் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக உகந்த நாள். கார்த்திகை விரத தினமான இன்றைய தினம் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். மேலும் இன்றைய தினம் கோகுலாஷ்டமி என்பதால் கண்ணன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. மேலும் காலபைரவர் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை தரக்கூடியதாக அமையும். எனவே இந்த மூன்று வழிபாடுகளையும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதியான சந்திர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் காலை பத்து மணி ஐம்பது நிமிடம் வரை இருக்கிறார். அதன் பிறகு பதினோராம் இடத்திற்கு சஞ்சரிக்கக்கூடிய ஒரு யோகமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. மேலும் ஒன்பதாம் இடத்தில் உள்ள குரு ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் ராசியை குரு பார்த்து கொண்டுள்ளார். இது ஒரு சிறப்பான யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த யோகமான அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களது எவ்வளவு அலைச்சல்கள் இருக்கோ அதுக்கேற்ப நல்ல ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ரொம்ப நாளாக தடைபட்டு இருந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு சீக்கிரமா நடந்து முடியுங்க. உங்களது பழைய முயற்சிகள் காரணமாக இன்றைய தினம் நீண்ட நாள் பிரச்சனைகள், நீண்ட நாள் தடைப்பட்ட காரியங்கள் இன்றைய தினம் வேகமாக நடந்து உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது பணிகள் எதுவாக இருந்தாலும் உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஊன்றுகோலாக பக்கபலமாக இருப்பாங்க. இன்றைய தினம் சில புதிய பிரச்சனைகள் தோன்றி மன அழுத்தத்தை ஏற்படுத்தினாலும் நீங்கள் அதை சம திறம்பட சமாளித்து விட முடியும். நீங்கள் இன்றைய தினம் பழைய பாக்கிகளை வசூல் செய்ய முடியும் என்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு பழைய பாக்கிகள் ஒரு லிஸ்ட்டை நீங்கள் போட்டுக்கொண்டு பழைய பாக்கிகள் யார் யார் தரணுமோ எல்லாத்திட்டையும் இன்னைக்கு ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு சீக்கிரமாக ப பழைய பாக்கிகள் வசூலாகி பண வரவுகள் அதிகரிக்கும். இதன் மூலமாக உங்களது பிரச்சனைகள் நீங்கள் ஈஸியாக சமாளிக்க முடியும்.
இன்றைய தினம் உங்களது கூடுதல் தாராள நடத்தையை உங்களது உறவினர்கள் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிப்பார்கள். அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். இல்லைன்னா நீங்க ஏமாற்றப்படுவீங்க. உங்களை மற்றவங்க யூஸ் பண்ணிக்க நீங்க அலோவ் பண்ணாதீங்க. ஓரளவுக்கு தான் தாராள மனசோட இருக்கிறது நல்லதுங்க. வரம்பு மீறினா சில பிரச்சனைகள் வருங்கிறத நீங்க நினைவுல வச்சுக்கணும். எனவே இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக இதை கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களது அலுவலக பணிகளில் உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒத்துழைப்புகள் உண்டு. திறமை மிக்கவர்களின் ஒத்துழைப்புகள் இன்றைய தினம் உங்களது தொழில் முன்னேற்றத்திற்கு உறுதி உறுதுணையாக அமையும். எனவே நல்ல திறமைசாலிகள் இன்றைய தினம் உங்களுக்கு உதவி செய்வதால் உங்களுக்கு கண்டிப்பாக காரிய வெற்றிகள் அதிகரிக்குங்க. இந்த தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன், உங்களுக்கு அன்புக்குரியவருடன் உங்களுக்கு உங்களுக்கு சில பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா உங்களது அன்புக்குரியவருடைய அன்புக்குரியவர் என்ன எதிர்பார்க்கிறாருங்கிறத நீங்கள் புரிஞ்சு செயல்படணும். அவர் சில கடமை உணர்வை நீங்கள் எதிர் நிறைவேற்ற வேண்டும் என்று எதிர்பார்த்திருப்பார். ஸோ நீங்கள் உங்களதை மனம் கவர்ந்த காதலரை உயிருக்கும் மேலாக நேசிக்கும் ஒரு விஷயத்தை நீங்கள் அவருக்கு புரிய வைக்க வேண்டியது அவசியம். எனவே உங்களது கடமைகளை உங்களது காதல் வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. இன்றைய தினம் எல்லையில்லாத கிரியேட்டிவ் உணர்வு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பயனுள்ள தினமாக இன்றைய தினத்தை மாற்றித் தரும். எனவே கிரியேட்டிவ் சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க புதுசாக இன்னைக்கு நல்லா யோசிச்சு செயல்படலாம். அதற்கான நல்ல சூழ்நிலைகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. சுபகாரிய நிகழ்ச்சிகள்ல இருக்கக்கூடிய தடைகள்லாம் விலகி இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்கான முயற்சிகள், பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். திருமணங்கள் தேதி குறிக்கக்கூடிய வகையில் உறுதியாகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு திருப்திகரமானதாக அமையும். உங்களது தொழிலுக்கு தேவையான உதவிகள் கிடைப்பதால் உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த வாழ்க்கை துணையுடன் உங்களது வாழ்க்கை இன்றைய தினம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஒரு ஏஞ்சலை போல உங்களது வாழ்க்கை துணை நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டியது, பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்டம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே பேராதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்க தினசரி நம்ம வீடியோவை பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தினசரி உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு நீங்க நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தான் நடக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டிவா இருக்குங்கிறது மறந்துடாதீங்க. ஸோ இன்னைக்கே நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்துக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்னைக்கு ரோஸ் கலரை நீங்க யூஸ் பண்ணலாங்க. ரோஸ் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய தினம் புனர்பூசத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வெற்றிகரமான ஒரு நாள் அமையுங்க. நீங்கள் நினைத்த காரியங்களில் நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய சில கவலைகள் நீங்கி புத்துணர்வு உண்டாகக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு காணப்படுவதால் இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் உற்சாகமாக காணப்படக்கூடிய மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கு அமையுதுங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களிடம் மனம் விட்டு பேசுறது மூலமாக கண்டிப்பாக ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவற்றை நீங்கள் உருவாக்கி கொள்ள நீங்கள் உட்கார்ந்து அமர்ந்து உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் உங்களது பிரச்சனைகளை விவாதித்து பேசுவது நல்லதுங்க.
இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் அலைச்சல்களுக்கு ஏற்ப ஆதாயம் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ஒரு செல்வாக்கான நாளுங்க. மதிப்பு மரியாதையெல்லாம் நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் அதிகரிக்கும். புதிய பண வரவுகள் உண்டு. அதன் மூலமாக உங்களது சேவிங்ஸை இன்னைக்கு நீங்க இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். உயர் பதவியில் இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுனால அவர்கள் மூலமாக சில சக்தி வாய்ந்தவர்கள் ஒத்துழைப்பு மூலமாக உங்களது காரியங்களை நீங்கள் சிறப்பாக தொழிலை மிகச்சிறப்பாக முன்னேற்றம் பெற பெற்றுக்கொள்ள அது ஏற்பாடுகளை செய்து கொள்ள முடியும். எனவே உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள் இது. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிட்டுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பட்டனை தட்டி விடுறதே இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டு உங்களது கருத்துக்கள் கமெண்ட்ஸை வந்து கண்டிப்பாக சொல்லலாம். அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கருத்துக்களை சொன்னீங்கன்னா நம்ம வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா சுட சுட நமது வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் நம்ம அப்லோட் அப்லோட் பண்ண உடனே உங்கள் மொபைல் தேடி வந்துட்டே இருக்குங்க. ஸோ அதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.